பாஜக சார்பில் செங்கல்பட்டில் நடைபெற்ற எமர்ஜென்சி டே செய்தியாளர்கள் சந்திப்பில் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பங்கேற்பு. செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக செங்கல்பட்டு நகரத்திற்குட்பட்ட அரசு மருத்துவமனை அருகில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா தலைமையில் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் கூறுகையில், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியது காங்கிரஸ் கட்சி, அதை பற்றி பேச காங்கிரஸ் எந்த அருகதையும் கிடையாது எனவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திரா காந்தி தேர்தலில் வெற்றி பெற்றதை செல்லாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்து பாராளுமன்ற பதவி பறிக்கப்பட்டதை ஆறு வருடங்கள் தேர்தலில் நிற்க முடியாது என தீர்ப்பளித்தது. ஒரு சில நாட்களில் தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்றுதான் பதவியில் இருக்க வேண்டும் எனவும், இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அவசர நிலையை பிரகடனம் செய்து நாட்டை இருட்டடிப்பு நிலைக்கு கொண்டு வந்தார். மேலும் ஊடகங்களில் உரிமை பறிக்கப்பட்டது. இதனால் அப்போதே பல அரசியல் தலைவர்கள் சிறைக்கு சென்றனர். பல ஊடகங்கள் இந்திரா காந்தி அம்மையாருக்கு பணிந்து போயிருந்தனர். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அவசர நிலை விலகிக் கொள்ளப்பட்டது. அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி என்று நினைவு தினம் எமர்ஜென்சி ஆட்சியில் திமுக ஆட்சியை கலைத்தது காங்கிரஸ் கட்சி எனவும், நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்தும் அதன் தாக்கம் இப்பொழுதும் இருக்கிறது எனவும், காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி அம்மையார் திமுக அரசை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு பிரிவு பயன்படுத்தி கலைத்தது காங்கிரஸ் கட்சி எனவும், இன்று காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து தமிழகம் மற்றொரு எமர்ஜென்சியை சந்தித்துக் கொண்டிருப்பதாகவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை கண்டித்து பல இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் போராட்டம் நடத்தியதை சுட்டிக்காட்டி, அவர்கள் போராட்டம் நடத்தும் முன்னரே அனைவரும் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தும் தமிழகத்தில் ஊடகங்கள் அனைத்தும் திமுகவிற்கு சாதகமாக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட தலைவர் பி ஜி மோகனராஜா, மாவட்ட பார்வையாளர் ரங்கா ரவி, மாவட்ட பொதுச் செயலாளர் செங்கை தினகரன், செங்கல்பட்டு நகர தலைவர் கஜேந்திரன், வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பல்லாவரம் ஆனந்த், ஆத்தூர் தனசேகரன், கோபாலகிருஷ்ணன், காட்டாங்குளத்தூர் தலைவர் விஜயகுமார், மகேஸ்வரன், மறைமலை நகர் நகர தலைவர் மோகன், மண்டல தலைவர்கள் மற்றும் பாஜக கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
ஜூன் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்னால இந்தியாவில ஜனநாயகம் சிதைக்கப்பட்ட ஒரு கருப்பு நாள் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் தேர்தலில வெற்றி பெற்றது செல்லாது, ராஜ நாராயணன் என்பவரை தோற்கடித்த அந்த தேர்தல் செல்லாது என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு இந்திரா காந்தி அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டு ஆறு வருடங்களுக்கு அவர் தேர்தலிலே நிற்க முடியாது என்கின்ற ஒரு தீர்ப்பினை வழங்கி அதன் பின்னர் ஒரு சில நாட்களிலேயே தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது, தான் பதவியிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற பதவி வெறியோடு இந்திரா காந்தி அவர்கள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவில் அவசர கால நிலையை கொண்டு வந்து, எமர்ஜென்சி கொண்டு வந்து இந்த நாட்டை ஒரு மிகப்பெரிய இருட்டடிப்புக்கு உள்ளாக்கியது, கொடூரத்திற்கு உள்ளாக்கிய நாள் இது. அப்பொழுது ஊடகங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டன, அரசியல்வாதிகள் அடக்கப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மொரார்ஜி தேசாய், திரு வாஜ்பாய், திரு அத்வானி போன்ற மாபெரும் தலைவர்களோடு அரசியல் கட்சிகளில் ஊடகவியலாளர்களில் Ramnath Goenka, Indian Express, Statesman போன்ற மிகப்பெரிய நாளிதழ்கள் எல்லாம் இந்திரா காந்தியினுடைய அவசர கால நிலையை எதிர்த்தது. ஊடகவியலாளர்கள் தவிர, அரசியல்வாதிகளை தவிர நீதித்துறையிலும் மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை நுழைத்தார் இந்திரா காந்தி. இந்த நாட்டினுடைய தலைமை நீதிபதியாக தனக்கு வேண்டப்பட்ட ஒருவரை மூப்பு இருந்தும் கூட பல பேரை தள்ளிவிட்டு கொண்டு வந்தார். எங்கு பார்த்தாலும் சிறைவாசம், ஒரு லட்சம் பேருக்கும் மேலாக கைது. ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வர வேண்டும் என்றால் அரசாங்கத்தினுடைய சம்மதத்துடன் தான் அந்த செய்தி வெளியிட வேண்டும் என்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், நான் விரைவில் இந்த அவசர கால நிலை நீக்கி விடுகிறேன், அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி என்று காந்தி ஜெயந்தி அன்று நான் இந்த எமர்ஜென்சி நிலையை நீக்கிவிட்டு நாட்டில் மீண்டும் ஜனநாயகத்தை கொண்டு வருவேன் என்று சொன்ன இந்திரா காந்தி அன்றைக்கு ஆச்சாரிய கிருபாலனியை கைது செய்தார். இந்த வாக்குறுதியை இந்திரா காந்தி காமராஜர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அன்று காலை ஆச்சாரிய கிருபாலினி மற்றும் மகாத்மா காந்தியுடைய மகன் இவர்கள் இருவரையும் விடுது இவர்கள் இவர்கள் அன்றைய தினம் இந்த அவசர நிலை விலக்கிக் கொள்ளப்பட்டது காந்தி ஜெயந்தி என்று என்று காமராஜர் ஆவலாக போய் தொலைபேசியை எடுக்க இந்த இருவரும் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தி அறிந்த பின்னர் காமராஜர் அன்றைக்கு உயிரை விட்டார். அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி, காமராஜர் நினைவு தினம். அவசர காலநிலை வந்த பொழுது ஆட்சியில் இருந்தது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஒரு சில நாட்கள்ல அல்லது சில மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை கலைத்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகளை கூட இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட கைது செய்யப்பட்டார்கள். எழுபத்தி ஏழுக்கு பிறகு ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, அதாவது எங்களுடைய ஆட்சி வந்தது. இந்த நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழிந்தும் கூட அதனுடைய சுவடுகள் இன்னும் இருக்கின்றன என்றால் காங்கிரஸ் கட்சி, இந்திரா காங்கிரஸ், ஏதோ காங்கிரஸ் நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள கட்சியெல்லாம் இல்லை, காமராஜருடையதான் ஸ்தாபன காங்கிரஸ். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த காங்கிரஸ் வந்து இந்திராவால் தோற்றுவிக்கப்பட்ட காங்கிரஸ். அதனால காங்கிரஸ் கட்சிக்கு அரசியலமைப்பு சட்டம் குறித்து பேசுவதற்கு எந்த அருகதையோ தகுதியோ கிடையாது. ஆனால் அன்றைக்கு காங்கிரசிடம் எப்படியெல்லாம் அடி வாங்கினோம், மிதிப்பட்டோம், உதைப்பட்டோம் என்று அலறிய திமுக இன்றைக்கு தமிழகத்தில் மீண்டும் இதே ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிலைமையில இங்கே தமிழகத்தில் ஒரு எமர்ஜென்சியை போன்ற ஒரு நிலையை கொண்டு வருவதுதான் ஆபத்தானது. இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி கள்ளக்குறிச்சியிலே உயிரிழந்த அறுபது பேருக்காக போராடும் பொழுது கூட அனுமதி கொடுக்காமல் எங்களுடைய தொண்டர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறது காவல்துறை. இப்படி அத்வானி அவர்கள் when Indira asked to bend the media people crawled அப்படின்னு சொல்றதோ அது மாதிரியான இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவிற்கு வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளை அடக்குகிறது. பல இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்களை, பாரதிய ஜனதா கட்சியினரை முதலமைச்சர் குறித்து பேசினார் என்பதற்காக கைது செய்கிற காவல்துறை பிரதமரை ஒருமையில் பேசக்கூடிய பிரகாஷ் ராஜ் போன்றவர்களை, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களை எல்லாம் கைது செய்யாமல் தயாநிதி மாறன் உட்பட வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது மீண்டும் திமுக எமர்ஜென்சி காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்கிற ஒரு ஐயத்தை ஏற்படுகிறது. அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில நாட்டில் ஜனநாயகத்தை மலர செய்த ஆட்சி கட்சி ஜனதா கட்சி. அதனுடைய ஒரு எக்ஸ்டெண்டட் ஆர்ம் என்று சொல்வார்கள். அதனுடைய நீட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. ஜனதா கட்சியுடைய நீட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி. நாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் உடனே கொடுக்காத காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? முதலமைச்சர் அங்கு இன்னும் செல்லாதது ஏன்? என்ன காரணம்? அந்த துறை அமைச்சர் இன்னும் பதவி விலகாதது ஏன்?
வெறும் காவல்துறை அதிகாரிகளை மட்டும் நீக்கிவிட்டு காவல்துறை அதிகாரிகளை மட்டும் டிரான்ஸ்பர் இடமாற்றம் செய்து விட்டதனால இந்த பிரச்சனை ஓய்ந்து விடுமா என்றால் கிடையாது. அங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பிடிபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிபிஐ விசாரணை இருந்தால் மட்டும்தான் முடியும் என்பதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இந்த சர்வாதிகார பாசிச திமுக ஆட்சியை முறியடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்பதை தெளிவாக சொல்கிறேன்.